தங்கமா? சென்செக்ஸா? எது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இல் முதலில் ஒரு லட்சத்தை தொடும்? பங்குச் சந்தையில் ஆய்வாளர்கள் சென்செக்ஸ் அல்லது தங்கம் இவற்றில் முதலில் எது ஒன்று லட்சம் மைல்கல்லை எட்டும் என்றும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் எது சாத்தியம் என்றும் விவாதிக்க தொடங்கியுள்ளனர். அந்த வகையில் பொருளாதார நிச்சயமற்ற தன்மை காரணமாக சிலர் தங்கத்திற்கு சாதகமான கணிப்புகளையும் சிலர் சென்செக்ஸில் வலுவான திறன் கணிப்புகளை வெளியிட்டுள்ளனர். இவை அமெரிக்க பெடரல் ரிசர்வ் கொள்கை முடிவுகள், அமெரிக்க பொருளாதாரம் மற்றும் புவிசார் அரசியல் நிகழ்வுகள் போன்ற காரணங்களால் எந்த மாதிரியான மாற்றம் வேண்டுமானாலும் இருக்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வருமானத்தின் அடிப்படையில் தங்கம் மும்பை பங்குச் சந்தை குறியீட்டின் சென்செக்ஸை முந்தியிருக்கும். எனவே தங்கம் விரைவில் ஒரு லட்சம் மைல்கல்லை எட்டுவதற்கான போட்டி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிலும் இருக்கும். ஜனவரி இருபது இம் தேதி அமெரிக்க அதிபராக பதவியேற்ற டொனால்ட் டிரம்ப் பொருளாதார நிச்சயமற்ற தன்மை, புவிசார் அரசியல் மற்றும் டொனால்ட் டிரம்ப் ஆகியவற்றின் அடிப்படையில் தங்கம் முதலில் ஒன்று லட்சத்தை எட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று சென்ட்ரம் புரோக்கிங்கின் ஈக்விட்டி ரிசர்ச் டெக்னிக்கல் மற்றும் டெரிவேடிவ்ஸ் பிரிவு தலைவர் நிலேஷ் ஜெயின் தெரிவித்துள்ளார். சென்செக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இறுதிக்குள் தொன்னூற்றைந்தாயிரம் புள்ளிகளை எட்டும் என்று தெரிவித்துள்ளார். அதேபோல் பல பொருளாதார வல்லுநர்களும் தங்கள் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். கடந்த ஆறு ஆண்டுகளில் தங்கம் வர்சஸ் சென்செக்ஸ், சென்செக்ஸின் சராசரி வருமானம் கடந்த ஆறு மாதங்களில் பதினான்கு சதவீதம் ஆகஸ்ட் இருந்துள்ளது. இது கடந்த ஆறு ஆண்டுகளில் தங்கம் பதினாறு புள்ளி ஐந்து சதவீதம் சராசரி வருவாய் விட அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று ஐ தவிர மற்ற எல்லா நேரங்களிலும் தங்கத்தின் வருமானம் இரட்டை இலக்கங்களில் இருந்துள்ளது. இதற்கிடையில் சென்செக்ஸின் இரட்டை இலக்க வருமானம் இரண்டாயிரத்து பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபது, இரண்டாயிரத்தி இருபத்தொன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இல் அதிகரித்துள்ளது. அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்திரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இல் ஒற்றை இலக்கத்தில் உள்ளது. இதற்கிடையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஈக்விட்டி குறியீட்டின் மூலம் ஒன்பது சதவீதம் க்கு எதிராக இருபத்தொன்று சதவீதம் வருவாயை தங்கம் வழங்கியுள்ளது. இந்த புள்ளியனில் பேரணியானது கொள்முதல், புவிசார் அரசியல் பதட்டங்கள் மற்றும் உலகளாவிய மத்திய வங்கிகளின் இணக்கமான பணவியல் கொள்கைகளால் நிகழ்ந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் தங்கம் சென்செக்ஸ் எச்டிஎஃப்சி செக்யூரிட்டிஸின் குப்தா இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் தங்கம் எண்பத்தி நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் என்ற விலையில் எதிர்ப்பைக் கொண்டு எண்பத்திரண்டாயிரம் ரூபாய் இலக்கை எட்டும் என்று மதிப்பிட்டுள்ளார். பகுப்பாய்வாளர் ஜதீன் திரிவேதி துணைத் தலைவர் மற்றும் எல்கேபி செக்யூரிட்டிஸின் கமாடிட்டி கரன்சி ரிசர்ச் அனலிஸ்ட் எண்பத்திரண்டு பூஜ்ஜியம் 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 டு எண்பத்தைந்தாயிரம் ரூபாய் வரை தங்கத்தின் வர்த்தகம் இருக்கும் என்று கூறியுள்ளார். அதேபோல் சென்ட்ரம் புரோக்கிங்கின் ஜெயின் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சென்செக்ஸ் தொன்னூற்றைந்தாயிரம் அளவை எட்டும் என்று கூறியுள்ளார். பணவீக்கம் குறித்த அமெரிக்க மத்திய வங்கியின் நிலைப்பாடு கொள்கையானது அமெரிக்க டாலரை வலுப்படுத்தும் என்பதால் இரு சொத்துக்களுக்கும் பாதகமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. கடந்த மூன்று மாதங்களில் ஆறு முக்கிய நாணயங்களுக்கு எதிராக டிஎக்ஸ்ஒய் ஏழு சதவீதம் உயர்ந்துள்ளது. இதன் விளைவாக எம்சிஎக்ஸ் தங்கத்தின் விலை எண்பதாயிரத்து இருநூற்று எண்பத்திரண்டு என்ற உச்சத்தில் இருந்து நான்கு சதவீதம், அதாவது பத்து கிராமுக்கு மூன்றாயிரத்து எழுநூறு ரூபாய் குறைந்துள்ளது. சென்செக்ஸை பொறுத்தவரை பலவீனமான ரூபாயின் காரணமாக வாழ்நாள் அதிகபட்சமான எண்பத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு இல் இருந்து ஒன்பது சதவீதம் சரிவு மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. வட்டி விகிதத்தை பொறுத்தவரையில் இந்திய ரிசர்வ் வங்கியின் நிலைப்பாடு பங்குச் சந்தைகளில், குறிப்பாக வங்கி, ஆட்டோ மற்றும் ரியல் எஸ்டேட் போன்ற விகித உணர்திறன் துறைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் பங்குச் சந்தையின் வாய்ப்புகள் குறித்து தரகர் மோதிலால் ஓஸ்வால் வெளியிட்ட குறிப்பில் கடந்த இரண்டு ஆண்டுகளைக் காட்டிலும் குறைவாக இருந்தாலும் ஐடி, ஹெல்த்கேர், பிஎஃப்எஸ்ஐ, நுகர்வோர் விருப்பத் தேர்வு, தொழில்துறைகள் மற்றும் ரியல் எஸ்டேட் துறைகளில் லார்ஜ் கேப்களுக்கு நம்பிக்கை பிறக்கும் என்று கூறியுள்ளார். இதற்கிடையில் பஜாஜ் புரோக்கிங் ஆனது இந்த ஆண்டு பங்குச் சந்தை சாதகமாக இருக்கும் என்றும் இந்திய பங்குகளின் வாய்ப்புகள் மீது நம்பிக்கையுடன் உள்ளதாகவும் கூறியுள்ளது. கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளில் உலகெங்கிலும் உள்ள பங்குச் சந்தைகள் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கு வரும் அடுத்த ஆண்டில் வலுவான வருமானத்தை உருவாக்கியுள்ளன. இவை சராசரி வருமானம் பதினேழு சதவீதம் டு முப்பத்தேழு சதவீதம் ஆகவும் கொடுத்துள்ளது. இது கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளில் முக்கிய சந்தைகள் எண்பது சதவீதம் டு தொன்னூற்றொன்று சதவீதம் ஸ்ட்ரைக் ரேட்டை பராமரித்துள்ளதாகவும் கூறியுள்ளது.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாயிருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி.